ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் என் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் அப்பா முருகப்பெருமான் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் எதையோ யோசித்து கொண்டே பறிகொடுத்தது போலவே இருக்கின்றாயே. உன் முகத்தில் நான் எப்பொழுதுதான் சிரிப்பை பார்ப்பேன்? உன் முகத்தில் சிரிப்பை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். இப்படி நீ துவண்டு இருக்கிறாயே, நீ துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என் பிள்ளையே. நீயோ தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னில் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றாய். நிம்மதியில்லாமல் எப்படி நீ வாழ்வாய் என் பிள்ளையே? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரிது இல்லை. உன் நிம்மதியை குறைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ ஒரு தோல்வியோ அதை உன்னில் இருந்து தூரமாக்கி விடு என் தங்கமே. வெற்றி என்பது எது? ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வதுதான் வெற்றி என் பிள்ளையே. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிகமாக கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அது. அனைத்தையும் உனக்கு தோல்வி கற்றுக் கொடுக்கும். தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கும். துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து தான் தோல்விகளை நீ தழுவ நேரிடும். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை குவிக்கும். குவியும் வண்ணம் இல்லாத சாதனைகளை உன்னில் அமையும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். உன்னுடைய தோல்வி என்பது வேறு தற்காலிகமாக ஒன்றில் வெற்றி அடையாததே தோல்வி. ஆனால் நீ மேலும் முயற்சித்தால் வெற்றி பெறலாம். தோல்வியில் தேடாமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி. இதை மட்டும் புரிந்து புத்துணர்ச்சியோடு நடமாடு தங்கமே. உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன் என்பதையும் நம்பி செயல்படு என் பிள்ளையே. உலகத்தில் என்ன மாறினாலும் நடந்தாலும் நான் எப்பொழுதும் உன்னை விட்டு அகலமாட்டேன். நேரத்தை குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பை எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவம் என்னவென்று உனக்கு உணர்த்தும் என் பிள்ளையே. அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்று எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறைதான் உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்கள் அமைவார்கள். வேதமின்றி நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள் தங்கமே. அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத பொழுது அதனை வெறுக்க நினைக்காதே. நகர்ந்து நிற்க கற்றுக்கொள் என் பிள்ளையே. அது உன்னை எப்பொழுதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உனது கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருப்பதால் இந்த முருகன் உன்னை விட்டுவிட்டேன் என்று அர்த்தமில்லை என் பிள்ளையே. ஒவ்வொரு நொடியும் உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் அப்பா முருகன் உன்னை ஒரு பொழுதும் தோல்வி அடைய விடமாட்டேன். நிச்சயம் உன்னை தோல்வி அடைய விடமாட்டேன். எப்படியாவது என்னுடைய கரங்கள் உன் கைகளை தாங்கி பிடிக்கும். இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதல் நடைபெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என் பிள்ளையே. உன்னுடைய குடும்பத்தில் நிறைந்த மகிழ்ச்சியும் நிலவும். இறைவன் மனதில் நீ இடம் பிடித்தால் போதும். மற்றபடி எல்லா நல்லதும் உனக்கு தானாகவே அமையும் என் பிள்ளையே. நீ எதிர்பார்க்காமலேயே நல்ல மனிதர்கள் உள்ளத்திலும் நீ இருப்பாய். உனக்கு எந்த சிக்கலும் வந்தாலும் அது நல்லதாகவே முடியும். அது நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கும் இடத்தில் பயம் உனக்கு எதற்காக தங்கமே? எதற்கும் பயப்படாதே. தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே என் பிள்ளையே. அனைத்திற்கும் தீர்வு கொண்டு நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றியும் யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதமும் செய்யாதே என் தங்கமே. நான் சொல்வதை மட்டும் கேள். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என்னுடைய பூஜையை மறவாமல் செய் என் பிள்ளையே. உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராதே. எல்லாம் நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிளறாமல் எதிர்கொள். விரைவில் வெற்றி காண்பாய். உனக்கு துணையாக உன் அப்பா முருகப்பெருமான் இருக்கிறேன். உனக்கு பின்னால் இருந்து பேசுபவை பற்றி எண்ணி மனம் வருந்தாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நீ நினைத்ததில்லை, ஆனால் நீ நினைக்காத ஒன்றை நிச்சயம் உனக்கு அமையும். எந்நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. சீரும் சிறப்புமாக செல்வம் பொருள் பேரும் புகழுமாக நலமுடன் வாழப்போகிறாய் என் பிள்ளையே. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாமே இனிமேல் உனக்கு தெரிந்ததாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது என் பிள்ளையே. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்தாய். உன் பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லா வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகிறது என் பிள்ளையே. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகிறேன். உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உனக்காக உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். என் பிள்ளையே, இனி நான் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கப் போகிறேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை.
சறுக்கல்களில் இருந்து நீ மீண்டும் சாதிக்கப் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள் என் பிள்ளையே. அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நான் உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளேன். என்னுடைய அன்பு ஒரு பொழுதும் அழியாது. மலர் போல மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வெற்றிகளும் இனிமேல் மலர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தேவைகளை விரைவில் பூர்த்தி செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு தைரியமாக காத்து கொண்டிரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனி உன்னுடைய வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலமும் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்று. இது உன் அப்பாவின் வாக்கு. மற்றபடி அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளுகிறேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்கள் நடத்துவேன். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. இதுவரை கண்ணீரை மட்டுமே நீ கண்டாய். இனி பல அற்புதங்களை காணப்போகின்றாய் என் பிள்ளையே. உன்னை விட உன்னை படைத்த எனக்கு உன் பிரச்சனைகளை பற்றி நன்றாக தெரியும். அதனால் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. நான் உன்னிடம் வரும் பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். உன் விருப்பங்கள் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திகைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக அருகில் உள்ளது என் பிள்ளையே. மற்றபடி அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும். உன்னோடு என்றென்றும் அப்பா நான் இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சிக்கு நீதான் பொறுப்பாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. உன் மகிழ்ச்சியை ஒருபோதும் பாதிக்கக்கூடாது. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உனக்கு எது நடக்க வேண்டுமோ, எந்த செயல் எவ்வாறு நடக்க வேண்டுமோ அவற்றை நீயே முன்கொண்டு நடத்திக்கொள். மற்றவர்களை அணுகாமல், மற்றவர்களின் உதவி கோராமல் நீயே உன் செயல்களை செய்யும் பொழுது அதில் ஏமாற்றம் இருக்காது. இங்கு யாருடைய மகிழ்ச்சிக்கும் யாரும் பொறுப்பல்ல. யாருடைய துயரத்திற்கும் யாரும் பொறுப்பல்ல. உன்னுடைய மகிழ்ச்சியோ துயரமோ நீயே முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். யாரையும் எப்பொழுதும் குறை சொல்லிக்கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்வை நீயே மாற்றிக்கொள்ள முயற்சி செய் என் பிள்ளையே. நாளை முதல் உனது உலகம் வித்தியாசமாக இருக்க வேண்டும். உனது முதல் செயல் உன்னை அழகாக கவனித்து உன்னை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நீ மீட்டெடுக்க வேண்டும் என் பிள்ளையே. ஏனென்றால் உன்னை தவிர எதுவும் இங்கு உண்மையானதல்ல என் செல்வமே. நீ இல்லாமல் உண்மை என்று எதுவும் இல்லை. உன்னை நீ புரிந்து கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்வாய். இறைவன் மனிதர்களுக்கு சோதனை தருவது மனிதன் தன்னைத்தானே புரிந்து கொள்வதற்காகவே. சோதனைகளை சாதிக்கும் வரை எல்லா மனிதர்களும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ஆனால் சோதனைகளை சந்திக்கும் பொழுதுதான் நமக்குள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. நமது உண்மையான எண்ணமும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுகிறது. நமது உண்மையான குணத்தை பரிசிக்கவே இறைவன் சோதனையை தருகின்றான். எனவே சோதனைகள் என்ற பெயரில் சில சந்தர்ப்பங்களை நமக்கு அளிக்கின்றான். அதில் நாம் வெற்றி பெற்று நல்லவர்களாகவே இருந்துவிட்டால் அந்த சோதனைகளுக்கான பல மடங்கு நன்மைகளை பலனாக நாம் பெறலாம். நாளை முதல் புதிய நாளை துவங்கு. பொறுமைக்கு மேலான தவமும் இல்லை, இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட மேலான அறமும் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் உன்னை சூழ்ந்தாலுமே கூட இருளை விளக்கும் கதிரவனைப் போல அதை நீக்கி அடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வை என் பிள்ளையே. முடியும் வரை அல்ல, உன் இலக்கை அடையும் வரை போராடிக்கொண்டே இரு என் பிள்ளையே. நாளைய விடியல் உன் வாழ்விலும் விடியும். நீ காத்திருந்த விடியலாக நாளை விடியல் அமையும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.